என்ன இவர் இன்னும் காணல? சுடிதார்ல பார்த்து சின்ன பிள்ளையாட்ட இருக்கேன்னு சொல்ல போறாரு. நல்லாதான் செலக்ட் பண்றாரு. என்ன நமக்கு ஏத்தாப்புல இருக்குது பட்டு சுடிதார, நமக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கலர் வேற. எப்படிதான் நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிட்டாரோ தெரியல. என்ன பவித்ரா, கோயில் வந்து நின்ன மாதிரி இருக்குது, யாரும் வராங்களா? இல்லக்கா, இந்த மஞ்சுட்ட பூ கட்டுனே சாமிக்கு, அதான் கெட்டிட்டு இருக்கா போல, அவளுக்காக தான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன். நீங்க போங்க, நான் வரேன்க்கா. ஐயோ, இந்த அக்கா வேற பாத்துருச்சேன், சிச்சிட்ட எதுவும் சொல்லி கொடுத்துருமோ? சரி, எதுவும் சொன்னா சமாளிச்சுக்கலாம்.
பவித்ரா அப்பதே வந்துட்டியோ? சாரி என்னம்மா கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
ஆமாங்க, அப்பதே வந்துட்டேன். எங்க வீட்டு பக்கத்துல உள்ள அக்கா வேற பாத்துட்டு போயிட்டாங்க. அவங்க என்ன சொல்ல போறாங்களோ அது வேற பயமா இருக்குது.
அடேங்கப்பா, சுடிதார்ல ஆளே அடையாளம் தெரியல பவி, சூப்பரா இருக்க. இந்த சுடிதார் உனக்குன்னு தச்ச மாதிரியே இருக்குதே, அழகா இருக்கு பவி. சுடிதார் தான் உனக்கு சூப்பரா இருக்கு சாரியை காட்டிலும். இன்னும் 5-6 சுடிதார் எடுத்தாரேன் என்ன?
போங்கத்தான், நீங்க வேற. இந்த சுடிதாருக்கே வீட்டுல எத்தனை போய் சொல்லியிருக்கேன் தெரியுமா? ஐயோ வேணாம் வேணாம், கல்யாணத்துக்கு அப்புறம் என்னன்னாலும் எடுத்தாங்க சரியா, இப்ப எதுவும் வேணாம் தான். என்னதான் எப்ப மாதிரி இல்லையே, முகம் வானாப்புல இருக்குது, என்ன உடம்பு எதுவும் முடியலையா?
இல்ல பவி, அதை ஏன் கேக்குத? சொன்னேன்ல வீட்டுல ஏற்கனவே பொண்ணின்னு ஒரு பிள்ளைகிட்ட எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் பேசியிருந்தாங்க அப்படி இப்படின்னு. அதான் வீட்டுல பத்திரிக்கை அடிக்கிறவர போயிட்டாங்க. அதான் நேத்தான் அண்ணனை வச்சு வீட்டுல விஷயத்த சொன்னேன். அம்மா தாம் தும்னு குதிச்சாங்க, என்கிட்ட பேசவே இல்லை, அம்மா கூட சாப்பிடவே இல்லை. அதான் மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
சரி வாங்க தான், வெளி பிரகாரத்துல போய் இருந்து பேசலாம். இங்க எல்லாரும் வர நேரம் பார்த்தா எதுவும் வீட்டுல எதுவும் சொல்லி கொடுத்துடக்கூடாது. வாங்க அங்கிட்ட போய் பேசலாம். அத்தா, அப்போ நம்ம விஷயத்தையும் சொல்லிட்டீங்களா? ஐயோ எனக்கு பயமா இருக்கத்தான். அத்தை என்ன சொன்னாங்க?
இல்ல பவி, அம்மாட்ட ஒரேடியா எல்லா விஷயத்தையும் சொன்னோம்னு வையேன் அம்புட்டுதான் வீண் பிரச்சனை. அம்மாவை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயத்தையும் பைய பைய சொன்னாதான் அம்மா புரிஞ்சுப்பாங்க. நம்மளை பத்தி அவங்களும் ஓகே நல்ல இதுதான் எடுத்திருக்கான் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம எல்லாம் அம்மாட்ட கொட்டிட்டோன்ட்டு வையேன் நமக்கு ஆப்போசிட்டா மாறி போகும். அதே அம்மாட்ட இப்போதைக்கு நான் வேற பிள்ளைய விரும்புதேன்னு தான் சொல்லியிருக்கேன், வேற எதுவுமே சொல்லல.
பத்திரிக்கை அடிக்கிற அளவுக்கு வந்துட்டாருண்டா அப்ப அவளுக்கு நல்லா பிடிச்சிருக்குமா இருக்கும் அந்த பொண்ணிய. அதான் பத்திரிக்கை அடிக்க போயிருப்பாங்க. பாவம் எவ்வளவு மனசுல ஆசையா இருந்திருப்பாங்க அத்தை. என்ன திடீர்னு இப்படி சொன்னனால எவ்வளவு கோவமா இருப்பாங்க, பாவம் வருத்தமாவும் இருப்பாங்கல்ல.
ஆமா பவி, என்ன செய்ய, எப்படியோ சொல்லிதான் ஆகணும். நல்ல வேளை பத்திரிக்கை எழுதுறதுக்கு முன்னாடியே சொன்னேன், இல்லாட்டா எல்லா ஊரெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம எதுவும் சொல்லியாச்சுன்னா வீண் பிரச்சனை இல்ல. அதான் நேற்று சொல்லிட்டேன். இன்னும் நம்ம பிரச்சனையை தான் எப்படி சொல்ல போறேன்ட்டு தெரியல. ஏன்னா அம்மாட்ட ஒரு பிள்ளைய விரும்புதேன்னு வேற சொல்லிட்டேன். அம்மா இனி எந்த பிள்ளையாவது பிள்ளைன்ட்டு எப்படியும் 2-3 நாள் கழிச்சு கேட்பாங்க. இன்னும் 2-3 நாள் பேச மாட்டாங்க, முகத்தை தூக்கி வச்சுட்டே இருப்பாங்க. அதான் எப்படி சொல்லன்னு கொஞ்சம் பயமா இருக்கு.
அத்தா, அத்தை நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாங்களா? பயமா இருக்குதான் எனக்கு. எங்க வீட்லயும் எப்படி பேசன்ட்டு தெரியல. எப்படியாவது எங்க அப்பாட்ட காலையில விஷயத்த போட்டுருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல என்னை பொண்ணு பார்க்க வந்தாக வச்சாகன்ட்டு, அது என்ன எதுட்டு எனக்கு தெரியல, பயமா இருக்குது. அதனால அப்பாட்ட எப்பவுமே கொஞ்சம் பேசிருங்க தான். 2 நாள்ல பேசினா அதுக்கப்புறம் அப்பா எந்த மாப்பிளையும் பார்க்க மாட்டார்ல. இங்கேயும் என்னாச்சுன்னு தெரியல, நிச்சயத்துக்கு வாராங்களா இல்ல வேண்டான்னு சொல்லுதாளா ஒன்றும் புரியல. கொஞ்சம் பயமாவே இருக்குது. முன்னாடி எல்லாம் பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னா எனக்கு என்ன சொல்ல, சரி அப்பாக்காக நிக்கணுமேன்ட்டு இருக்கும். அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரும்போது என்னமோ ஒரு மாதிரியா இருந்துதான்.
நீ சொல்லது புரியுது பவி. கண்டிப்பா நான் மாமாட்ட நேர்ல வந்து பேசுறேன், சரியா? இந்த நாள் ஆகட்டு, வீட்டுல அம்மா கோவத்தை கொஞ்சம் தணிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மாமாட்ட கண்டிப்பா பேசுறேன். நீ சொல்றது புரியுது, உன் நிலைமை எப்படின்ட்டு எனக்கு தெரியுது. கண்டிப்பா பேசுறேன். என்ன? சரி வா பவி, உனக்கு ஏதாவது பிடிச்சத வாங்கி தரேன், வா.
வேணாம் தான், எல்லாம் என்கிட்ட இருக்குது, எதுக்கு வேணாம். எதை எடுத்தாலும் 10 ரூபா, எதை எடுத்தாலும் 10 ரூபா. வாங்கக்கா வாங்க, வந்து பாருங்கக்கா, பார்த்துட்டு ஒருக்க வந்து பார்த்துட்டு போங்கக்கா, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். வாங்கக்கா வாங்க. வளையல் இருக்கு, பொட்டு இருக்கு, மணி இருக்குது, எல்லாம் இருக்குக்கா. நம்ம பெரிய பெரிய கடையில கிடைக்காத ஐட்டம் கூட நம்ம கடையில கிடைக்கும். வாங்கக்கா வாங்க, நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. வாங்கக்கா வாங்க, 10 ரூபா 10 ரூபா, எதை எடுத்தாலும் 10 ரூபா.
பவிமா என்ன வேணும் பாரு, எனக்கு இதெல்லாம் பத்தி தெரியாது, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்க.
அட வேண்டாம் தான், நான் சொன்னேன்ல எல்லாம் என்கிட்ட இருக்குது, நான் எங்கிட்டு போக போறேன், வீட்லயே இருக்க போறேன், அதுக்கு எதுக்கு இதெல்லாம்?
அட வாங்கிக்க பவி, வீட்டுலனாலும் யூஸ் பண்ண பொட்டு, ஹேர் பின்னு, கிளிப்பு அதெல்லாம் தேவைப்படும்ல. வாங்கு வாங்கு, ஒண்ணும் நினைக்காத, அத்தான் தானே வாங்கி தரேன். குங்குமம் இருக்குதா? அந்த குங்குமச்சி போடி இருந்தா இடம்.
அண்ணே குங்கும செப்பு அதெல்லாம் இல்ல, குங்குமம் டப்பால இருக்கு, ஸ்டீல் டப்பால, அந்த விளம்பரத்துல ஒரு மனைய சோப்பு டப்பால அந்த குங்குமம் இருக்கு, அது கொடுக்கட்டுமா?
ஆமால்ல, இது சின்ன கடையில என்ன. சரி தம்பி குடு, நான் அப்புறம் என் பவிக்கு வெளியிலே வாங்கி கொடுத்துக்கிறேன்.
அண்ணே இந்த குங்குமம் தான் இருக்கு, போதுமா?
சரி போதும் குடு இப்போதைக்கு. பவிமா குங்குமம் தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, அதான் உனக்கு குங்குமம் வாங்கி கொடுத்துருக்கேன், இந்தா நெத்தியில வச்சுக்க.
பூசிக்கிட்டேன், நல்லா இருக்குதா தான்? அண்ணே இந்தாங்க, இந்த பொட்டு பாக்கெட்டு சேர்த்து வாங்கி கொடுங்க.
நல்ல வேளை தம்பி பொட்டு குடிச்சிய. இந்தா பவி இதையும் வச்சுக்க. பவி வேற எதனா வாங்கிக்கோமா, சொல்லு, வளையல் எதுவும் வேணுமா?
வேண்டாம் தான், இந்த பொட்டும் குங்குமமும் உங்க அன்புமே எனக்கு கடைசி வரை இருந்தா அதுவே போதும் தான், வேற எதுவும் வேணாம் எனக்கு. பரவாயில்லையா, நல்ல பிள்ளையா தான் தெரியுது. இந்த காலத்துல எந்த பிள்ளைட்டும் எதுவும் வேணுமான்ட்டா அது வேணும் இது வேணும் இது வேணும்னு பர்சை காலி பண்ணி விட்டுருவாங்க. இந்த பிள்ளை போதும்னு சொல்லுது, நல்ல பிள்ளை. பரமசிவம், இந்த நம்பரா தான் இருக்கும்னு நினைக்கேன். ஏ அப்பா, இந்த ஆளுக்கு நம்பர் எடுக்கிறதுக்குள்ள என்ன பாடுபட்டுட்டோம். சரி, இந்த நம்பருக்கு போன் போட்டு மொதல் விஷயத்த சொல்லிட வேண்டியதுதான். பொண்ணையும் கொடுத்துக்கிட்டு வீடு, காரு, பைக்கு, நகை நட்டு எல்லாம் கொடுப்பாங்களோ. இழிச்ச வாய் சுதான்னு எழுதி வச்சிருக்கு, இப்ப பாரு. ஹலோ, பரமசிவ அண்ணே வீடா? ஐயோ, நம்ம குரல்ல பேசிட்டோமே, குரலை மாத்தியே பேசுவோம். ஹலோ, யாருங்க? ஆமா பரமசிவன் தான், அவர் தூங்கிட்டு இருக்காரு. நீங்க யாருங்க? அக்கா, நான் வந்து நீங்க ஒரு பொண்ணு பார்த்துருக்கீங்கல்ல, அந்த பொண்ணுக்கு வேண்டப்பட்டவங்க. அந்த புள்ள ராசிக்கிட்ட புள்ள, எத்தனை பேரும் வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க தெரியுமா? யாருக்குமே அந்த புள்ளைய பிடிக்கல. அந்த பிள்ளைய ஒரு மாப்பிள்ளை பையன் பார்த்துட்டு நிச்சயம் முடிச்சுட்டு போனான். நிச்சயம் முடிச்ச 3ஆம் நாளே பரலோகம் போயிட்டான்.
என்ன சொல்லுவீங்க? இதெல்லாம் உண்மையா? நீங்க யார சொல்லுவீங்க? இப்போ ஒரு புள்ள, அந்த பேரு கூட என்னமோ வருமே, பவித்ரா, அந்த பிள்ளைய சொல்லுவீங்க? ஏக்கா ஆமா, அந்த பவித்ரா பிள்ளைய பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். உங்க மகனுக்கு உயிர் மேல ஆசை இருந்துன்னா இந்த கல்யாணத்தோட இதோட நிப்பாட்டிக்கோங்க. இல்ல சொத்து நகை நட்டு வேணும் ஆசைப்பட்டீங்கன்னா அப்புறம் மகன் உயிரோடி இருக்க மாட்டான், பாத்துக்கிடுங்க. உங்க நல்லதுக்கு சொல்லுதேன் கேளுங்க. ஆமா, இவ்வளவு விவரம் பேசுவீங்களே, நீங்க யாரு? அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சவங்களா சொந்தக்காரங்களா? உங்களுக்கு அதெல்லாம் எதுக்கு? வேணா ஊர்ல போய் விசாரிச்சு பாருங்க. எல்லாம் அந்த பிள்ளைக்கு சொந்தம்லாம் இல்லைனா தெரிஞ்சவங்க அவ்வளவுதான். இந்த பிள்ளை ராசி இல்லாத பிள்ளை, பிறந்தோடனே அவங்க அம்மாவை முழுங்கிட்டு அப்புறம் எத்தனை பையங்க அந்த வீட்டுல இருந்து பொண்ணை பார்த்துட்டு பார்த்துட்டு போயிருப்பான் தெரியுமா? நீங்க தான் ஏதோ இழிச்ச வாயிட்ட வந்து மாட்டிருக்கீங்க. உங்க நல்லதுக்கு சொல்லுங்க, அவ்வளவுதான். விருப்பம் இருந்தா செய்யுங்க, இல்லாட்டா பேசாட்டு இருங்க, அவ்வளவுதான். வைக்கட்டுமா? ம். அடேங்க அப்பா, எம்புட்டு கேள்வி கேக்கா. நம்ம வீட்டுல சம்மந்தம் பண்ணதுக்கு முன்னாடி இப்படி சம்மந்தம் மட்டும் பண்ணிட்டா எம்மாடியோ அம்புட்டு தான் தீந்து கதை. ம். என்ன பவித்ரா, குங்குமமும் கையோடி வர, கோயிலுக்கு போயிட்டு வரியா? கோயில அது இவ்வளவு பெரிய டப்பால குங்குமம் கொடுக்காங்க? இல்ல சித்தி, கோயில்ல குடுக்கல, மஞ்சு கொடுத்தா அதான் கொண்டு வந்தேன். ஏதோ பூஜையில வச்ச குங்குமமா. அப்படியா, சரி சரி. பாத்திரமெல்லாம் பறக்கி போட்டிருக்கேன், விளக்கு என்ன துணியெல்லாம் மேல கிடந்ததெல்லாம் கீழே வந்து ரூம்ல தூக்கி போட்டிருக்கேன். அம்புட்டே மடிச்சு வச்சுக்கிட்டு தூங்கு என்ன. ஆ சரிங்க சித்தி. சாப்பிட்டீங்களா? இட்லியை வச்சு சட்னி வச்சுட்டு போனேனே. ஆமா, அந்த இட்லிய தட்டுல வச்சு கையில கொடுத்துட்டு போக கூடாது. நீ பாட்டு கோயிலுக்கு போறேன்ட்டு போயிட்ட. இட்லி இருந்துச்சு, எடுத்து வச்சு சட்னியை ஊற்றி சாப்பிட்டு, இட்லி திங்கும் போதே விக்கிருச்சு. தண்ணியை கோரி வச்சு சாப்பிட்ருக்கேன். சரி சரி, எனக்கு வேற ஒரே கை வலியா இருக்கு. பாத்திரத்தை பூரா விளக்கிடு என்ன, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்ல, விளக்கெல்லாம் எடுத்து பூசிடு. சரிங்க சித்தி, தலை வெளிச்சாப்புல இருக்குது. ஒரு 10 நிமிஷம் படுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேலை செய்யறேன் சித்தி. மொத மொத நமக்கு பாண்டியத்தான் வாங்கி கொடுத்த குங்குமம் பொட்டு. பரவாயில்ல, அவருக்கும் நிறையவே தெரிஞ்சிருக்கு விஷயம்லாம். துணி எடுத்து கொடுத்துருக்காரு, குங்குமம் வாங்கி விட்டுருக்காரு. என்ன பூசி விட்டுருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். குங்குமத்தை பூசி விடுவாருன்னு எதிர்பார்த்தேன். சரி பரவாயில்ல, அத்தான் கொஞ்சம் பயந்த சுகமா இருக்காரு. அதுக்கு என்ன, கல்யாணத்துக்கு அப்புறம் டெய்லி அத்தன் கையாலே குங்குமம் வச்சுக்கலாம். இந்த துளசி ஒரு போன் போட்டாளா? திருச்செந்தூர் போறேன்னு சொன்னா, போனாலோ என்னமோ. ஒரு போன் போட்டு ஏமா பாறேன் வாரையே என்னன்னு கேட்டாளா பாரு. கார் பிடிச்சுதானே போறா.
என்ன சரசு ஒரு மாதிரியா இருக்க? என்ன உடம்பு முடியலையே என்ன? சாப்பிட்டியா?
இல்லைங்க, உடம்புக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. இது துளசி புள்ள டெய்லி ஒரு போன் போட்டு எம்மா எப்படி இருக்க, என்ன செய்த, சாப்பிட்டியா, என்ன ஏதாவது மாத்திரை போட்டேன்ட்டு ஒரு வார்த்தை போன் போடுதா பாருங்க. நான் தான் எப்ப பார்த்தாலும் போன் போட வேண்டியது இருக்கு. நீ திருச்செந்தூர் போறேன்னு சொன்னா நேத்து, அதான் நீ கிளம்பிட்டாளா என்னன்னு தெரியல. போறதா இருந்தாலும் பஸ் பிடிச்சானே போகணும்னு சொன்னா பஸ்ல இருந்து எம்மா நாங்க கிளம்பிட்டோம், இங்க போயிட்டு இருக்கோம், அங்கிட்டு நிக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லுதா பாருங்க. நம்மளே போன் போட்டு போட்டு கேட்க வேண்டியதா இருக்கு. இந்த பிள்ளை நல்லா மாறி போச்சு பாத்தீங்களா?
என்ன சரசு, அவளுக்கு கல்யாணம் இப்பதான் கழிஞ்சிருக்கு. அங்க எல்லாரும் எப்படியோ என்னமோ அங்க உள்ள வேலை சொல்லியே பாக்கணும். சும்மா உன்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்காத. என்ன அவளா போன் போட்டு என்னன்னு கேளு. இல்லாட்டா பேசாட்டி ஈரி ராத்திரி போல அவ போன் போடுவா. இதெல்லாம் ஒரு காரணம்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க.
அப்படி இல்லைங்க, இந்த காலத்துல பிள்ளைங்க எப்படியெல்லாம் இருக்கு. ஒரு அம்மா அப்பா நல்லா பேசுது, ஒரு இடங்களுக்கு கூட்டிட்டு போகுது, என்னெல்லாம் செய்யுது. இந்த பிள்ளை ஒரு போன் கூட போட்டு என்னன்னு கேட்க மாட்டேங்குது பாருங்க. அப்படியே அங்கேயே மாறிட்டு பாத்தீங்களா? எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஆக கல்யாணம் கழிஞ்சு 40-48 நாள் தான் ஆகுது பாத்தீங்களா?
அட அப்படிதானே இருக்கணும். அப்படி இருந்தாதான் நல்லது. நல்லது என்ன சொல்லுவாங்க, நல்லா வளர்த்துருக்காக பிள்ளைய, இந்தா சரசுமா நல்லா பிள்ளையா இருக்கு, நல்ல பிள்ளைய வளர்த்திருக்கான்னு உன்னைய சொல்லுவாங்க. சும்மா உன்ட போன் போட்டு பேசிக்கிட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் திரிஞ்சிட்டு இருந்தா என்ன வளர்த்துருக்கா பாரு, கல்யாணம் கழிஞ்சு 50 நாள் கிட்ட தான் ஆகு, அந்த பையனை போட்டுட்டு இங்க இங்க ஓடி வந்துருது, அம்மாட்டையே பேசிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, ஆத்தாக்காரி தான் மகளை கெடுக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. <laughs> அதெல்லாம் இல்லாம நம்ம பிள்ளை நமக்கு நல்ல பேர் தானே எடுத்து கொடுத்துருக்கு.
போங்க நீங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியாது. உங்க மகளுக்கு தான் எப்பவுமே சப்போர்ட்டா பேசுவீங்க. போங்க அங்கிட்டு, காப்பியை போட்டு மூடி வச்சிருக்கேன், போய் குடிங்க.
<laughs> சரி போன் போடுவா, என்ன வருத்தப்படாத.
அவருக்கு என்ன ஆம்பளை, காலையில எழுந்தா வெளியே போனா அஞ்சா வீட்டுக்கு வராரு. நம்ம அப்படியா வீட்டுக்குள்ளேயே இருக்கோம். அவ இருந்தாலும் அது ஏதாவது பேசிக்கிட்டே இருப்போம். சரி கல்யாணம் தான் ஆயிட்டு ஒரு போன் போட்டாது என்னம்மா செய்ய அது செய்யன்ற ஒரு கேள்வி கேட்கல அவரு. அவாட்டி இருக்கா, என்னத்த சொல்ல. ஏக்கா என்ன வா உமா வா, பிள்ளையில கூட்டு வர வேண்டியதானே? பிள்ளையெல்லாம் வீட்டுல சாப்பிட்டுட்டு இருக்கு. சரி நீ என்ன செய்ய, அது ஏன் நேரத்தும் வரலையா? அதான் எட்டி பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சாப்பிட்டியா? ஏன் இப்படி உட்காந்துருக்க? உட்காருமா, நீ அது ஒரு நாள் பார்க்கலன்னா இன்னொரு நாள் பார்க்கணுன்ட்டு வந்திருக்க. இந்தா பெத்த மகராட்சி தான், ஒரு போன் கூட போட்டு என்னன்னு கேட்க மாட்டுக்க. அதான் கொஞ்சம் வருத்தமாவே இருக்கு பத்துக்க. நம்ம கூடயே இருந்து வளர்ந்த பிள்ளை பத்தியா, போன் போடுவா என்னன்ட்டு கேட்கலான்ட்டு பார்த்தா போனே போடல. திருச்செந்தூருக்கு நீ போறேன்னு அது சொன்னா. சரி போன் போடுவா போடுவா, கோயிலுக்கு போனாலா என்னன்ட்டு கேட்கலான்னு பார்த்தா போனே போடல. நம்மளே சும்மா பேசிக்கிட்டே இருக்க முடியுமா சொல்லு?
இந்த பிள்ளை எனக்கா இப்படி இருக்குது? அங்கிட்டே செட்டில் போல இருக்குதே. எனக்கு ஒரு போன் போடல. நான் முந்தானத்து போன் போட்டேன், என்னடி எப்படி இருக்க என்னட்டு கேட்கலான்ட்டு போன் போட்டேன், எடுக்கவே இல்லை அந்த பிள்ளை. அவ மாப்பிள்ளை கீழே விழுந்துட்டார்ல, அப்ப என்ன இருந்து கேட்கலாம், வீட்டுல இருந்தா ஒரு நாள் எட்டு போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போன் போட்டா எடுக்கல. பிக்க இப்படி மாறி போச்சு. அவ அவ கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளையே அப்படியே கூட்டிட்டு பொண்ணு வீட்டோடி வந்து செட்டில் ஆகிற மாதிரி செய்யாளுக. இவ என்னடான்ட்டா அப்படி அங்க சாஞ்சிட்டா. என்ன இல்ல உமா, சாஞ்சா சாஞ்சிட்டு போட்டு அதை பத்தி இல்ல. இந்த பிள்ளை நம்மகிட்ட என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டேங்குது. இந்தா வீடே தூணாப்புல இருக்குது. இந்த அந்த பையன் காலையில போனா சாயந்தரம் வருவோம், இல்ல அங்கிட்டு வேலை இங்கிட்டு வேலை நான் போறேம்மா சாப்பிட வரமாட்டேன்ட்டு அவன் போயிடலாம். இவரு விடிஞ்சா போனா அடைஞ்சா வராரு. நான் மட்டும் வீட்டுக்குள்ளேயே என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு பத்துக்க. ஒரு ஆத்த அம்மாக்கு ஒரு போன் போடக்கூடாவா அந்த பிள்ளைக்கு நேரம் இல்ல சொல்லு. இருக்கட்டுக்கா, நான் வீட்டுக்கு போகணும்னு தான் இருக்கேன். திருச்செந்தூர்க்கா இருக்கா, போயிட்டு வரட்டுன்னு 2 நாள் கழியட்டு. நான் போய் அவ மாப்பிள்ளையும் பார்த்துக்கிட்டு அவளையும் பார்த்துட்டு 2 குடுப்பு கொடுத்துக்கிட்டு வரேன். அப்புறம் சரியா வருவா. இல்ல உமா வேண்டாம், அவ போன் போடட்டு. பிள்ளை போன் போடதான் செய்யும். இருந்தாலும் ஒரு நேரம் நல்லா இருக்கும், ஒரு நேரம் மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அதான் வேற ஒண்ணும் இல்ல. காப்பி எதுவும் போட்டு தரட்டுமா? இல்ல இல்லக்கா, நான் போயிட்டு இருந்தேன், அவளுக்கு இருக்குன்னு தான் இருக்கேன். அன்னைக்கே சொல்லுதேன் அவள்கிட்ட, அந்த வீடு இது பண்ணியாச்சு, புது வீடு அப்படி போடாதடி பாலடைய, நீ உன் மாப்பிள்ளைய வந்து தனி கொடுங்க பண்ணுங்க அப்படி இப்படின்னு எல்லாம் அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். பாரு மறுபடியும் எல்லாரும் ஒன்னடியா முன்னாடியா தான் இருப்போன்ட்டு இருக்கா. இருக்கு இருக்கட்டும், என்ன களியட்டுனாக்கா. என்ன காப்பி எல்லாம் வேண்டாக்கா, இப்ப நான் சப்பாத்தி போட்டு சாப்பிட்டுட்டு வாரேன். வேணாம், உனக்கு வேணா சாப்பிட்டியா? காப்பி எதுவும் குடிச்சியா? ஆமா உமா, அதெல்லாம் சாப்பிட்டாச்சு. நீ வந்ததே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அடிக்கடி வானே.